அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். My V three ad சம்பந்தமா தான் இந்த வீடியோ போட வந்திருக்கேன். குருஜின்னு சொல்லிட்டு செல்லமா ஒரு ஒருத்தரை வந்து கோயம்புத்தூர் மக்கள் அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மைவி த்ரீயோட மெயின் மூணு பிரிவா அந்த பிரிச்சிருக்கிறாங்க. அந்த மூணு பிரிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த விவரமா இந்த வீடியோ சொல்ல வந்திருக்கேன். இந்த மூணு பிரிவை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாவே இதோட இன்கம் வரவு செலவு பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா ஃபுல் டீடைல்ஸ் நான் சொல்ல காத்திருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடைங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, மைவி த்ரீல வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் we three online டிவின்னு ஒண்ணு ஓபன் பண்ணாங்க. ஞாபகம் இருக்கா? இல்லாதவங்க நீங்க சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல வந்து மிகப்பெரிய அளவுல வந்து மக்களை வந்து சேர்க்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளை எடுத்தாங்க. அதன் அடிப்படையில் அறுபத்தி ஒன்பது லட்சம் பேர் இன்னைக்கு வந்து இன்வெஸ்டர்ஸா வியூவர்ஸா அந்த வந்து மைவி த்ரீ பாத்துக்கிட்டு இருக்காங்க. செகண்ட் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் வெற்றி வின் அப்படின்னு சொல்லிட்டு விஐஆர்டிவிஇ வெர்டி வின் அப்படிங்கக்கூடிய ஒரு கேம்பஸ் வந்து நடத்தி பெரிய பெரிய கோயம்புத்தூர், மதுரை, திருப்பூர் மாவட்டங்கள்லாம் பெரிய பெரிய லெவல்ல வந்து மாலை எடுத்து, ஹோட்டல் எடுத்து, ரூம் எடுத்து, லஞ்ச் கொடுத்து, டின்னர் கொடுத்து மக்களை வந்து பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், பேச்சாளர்கள் வச்சு கவர்ச்சி விளம்பரங்கள் மூலமா மிகப்பெரிய அளவுல வந்து பாப்புலர் ஆக்குனது வந்து வெற்றி வின் அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் போகர் அப்படிங்கக்கூடிய ஹெர்பல் ப்ராடக்ட் தயாரித்த விஜயராகவன் அப்படிங்கக்கூடிய அந்த ஸ்தாபகர் ஃபவுண்டர் இருக்காங்கல்ல, அவர் மூலமா மிகப்பெரிய அளவுல பாப்புலரான இந்த மைவித்திரி ஆடு நிறுவனம் நம்பர் நூத்தி எழுபத்தி ஒன்பது காந்திபுரம் செகண்ட் ஸ்ட்ரீட் கோயம்புத்தூர் பன்னெண்டு அப்படிங்கக்கூடிய மைவித்திரியோட மார்க்கெட்டிங் கம்பெனி மிகப்பெரிய அளவுல இயங்கிக்கிட்டு இருந்தது. இப்போ நடந்துகிட்டு தான் இருக்கு. கரண்ட் இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கரண்ட்ல இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. மக்கள் கேட்கறது யாருங்க? யாருங்க அந்த குருஜி? அவர் தாங்க விஜயராகவன் தான். விஜயராகவன் தான் குருஜியா வச்சு அடுத்த இடத்துலதான் வந்து எம்டி சக்தி ஆனந்தன் வச்சிருக்காங்க. சோ சக்தி ஆனந்தன் இன்னைக்கு ஜெயில இருந்தாலும் குருஜி விஜயராகவன் வந்து செயல்பாட்டுகள்ல இருந்துகிட்டு இருக்கிறாரு. சோ அக்கௌண்ட் வந்து ஐஓபில இருந்து எடுக்க முடியல, ஓபன் பண்ண முடியல. ஒரே காரணத்தினால மக்களுக்கு பணம் கொடுக்க முடியல. வெயிட் பண்ணுங்க, one month or two month அதுக்குள்ள எல்லாருமே கிளியர் பண்ணிடலாம். அந்த ஆறு கோடி ரூபாய் பெரிய விஷயமே கிடையாதுங்க. ரெண்டாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் நம்ம கையில வந்து வாங்கிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குருஜி விஜயராகவன் சொல்ற அடிப்படையில முன்ன ஒரு இந்த மாசமா கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதி நிறைய பேர் யூடியூப்ல போட்டிருக்காங்க. அவரு ரிலீஸ் ஆகி வெளியே வராரு, பெயிலுக்கு பணம் கட்ட போறாங்க, பெயில் எடுத்து பெயில் கிடைச்சிருச்சுனாக்கா அவர் வெளியே வந்துருவாருன்னு. பதினஞ்சாம் தேதி சுதந்திர தினமா இருந்தாலும் பதினாறு பதினேழு ரிலீஸ் ஆயிடுவாங்க. அந்த டீட்டெயில் வந்து இப்போ கொஞ்சம் குழப்பமா இருக்கிறதுனால இந்த மாசத்துக்குள்ள நிச்சயமா வெளியே வருவாரு. அதுக்கு நான் உத்தரவாதம் தர முடியாத விட்டாலும் நம்ம சேனல் மூலமா அதை கலக்கி அலசி ஆராய்ச்சி தமிழக மக்கள்கிட்ட இன்னும் மைவித்திரி பார்க்கக்கூடிய வியூவர்ஸுக்கு நான் போட வேண்டியது என்னுடைய கடமை. இது மாதிரி சுவாரஸ்யமான குருஜி மட்டும் இல்லைங்க, இத்தனை மூணு வகையான டிவி சொல்லியிருந்தேன், அதோட நிறுவனத்தை பத்தி சொன்னேன். இதே மாதிரி சூப்பரான வீடியோ நீங்க பார்த்து ரசிங்கன்னா டிடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்க ஆதரவோட அடுத்த வீடியோல இன்னும் சுவாரஸ்யமா வெயிட் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.